Hello viewers, welcome back to our channel Manakkar Kalvi Star YouTube channel. தமிழ்நாட்டில் தற்போது பன்னெண்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை, பேய் மழை பொளந்து கட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதற்கான ஆலோசனை நடந்து கொண்டு வருகிறது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். கனமழை பொளந்து கட்டும் தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குன்னு சொல்லி சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் ஒரு அலர்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்று அக்டோபர் பன்னிரெண்டு நீலகிரி, கோவை, திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் நாளை விருதுநகர் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் மழை கன்ஃபார்ம் வந்து வெளுத்து வாங்க போகுது. பேய் மழை வந்து பார்த்தீங்கன்னா பொழிய இருக்கின்றது. விருதுநகர், திருப்பூர், சேலம், நாமக்கல், தருமபுரி, ஈரோடு உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டத்தில் நாளை மறுநாள் தேனி உட்பட நான்கு மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த பன்னெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழக அரசு ஆலோசனை நடத்தி ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்னும் சில மணி நேர துளிகளில் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாணக்கர் கல்வி star YouTube channel. Thank you.